Welcome to A S studies and civil tech. அன்பர்களுக்கு வணக்கம். முந்தைய பதிவில் ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய கவனிக்க வேண்டிய ஒரு பத்து தகவல்களை பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் வீடு கட்ட போகிறோம். வீடு வந்து நம்ம வேலை எப்படி செய்யலாம், அதாவது டோட்டல் கான்ட்ராக்டாக கொடுத்துடலாமா, இல்லை லேபர் கான்ட்ராக்டாக கொடுத்துடலாமா, இல்லை இன்ஜினியர்ஸ் கான்ட்ராக்டர்ஸை வந்து Consultants பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாமா, இல்லை B O Q மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது அப்படி போகலாமா, இல்லை எதுவும் வேண்டாம், நாம் வந்து பொருளை வந்து வாங்கி வச்சுட்டு டெய்லி ஆளுங்களை வச்சு நாமளே செஞ்சுப்போம் அப்படின்னு போகலாமா, இப்படின்னு பல குழப்பம். அதே நேரம் கான்ட்ராக்டில் கொடுத்தோம்னா நம்மளுக்கு நஷ்டமாகுமா, பொருள் வந்து தரமாக இருக்குமா, வேலை தரமாக இருக்குமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள். இவ்வளவு எண்ண ஓட்டங்களுக்கு நடுவே நாம் எந்த ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை இல்லையா? இப்போ இதில் எந்த மெத்தடை சூஸ் பண்ணலாம்? இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மெத்தடில் நம்ம போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? இப்போ அதில் number one total contract. Total contract அப்படின்னா பொருள்லாம் அவங்களே வாங்கி போட்டுப்பாங்க. நாம் வந்து வேலையை வந்து டோட்டல் கான்ட்ராக்டில் கொடுக்குறோம் அப்படின்னா பொருட்கள் அவங்களே அரேஞ்ச் பண்ணி லேபரும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி மொத்த வேலையுமே வந்து செஞ்சு சாவியை வந்து நம்ம கையில் கொடுத்துருவாங்க. வீட்டை கம்ப்ளீட் பண்ணி, அதாவது கம்ப்ளீட் ஹோம் Construction. நமக்கு ஹவுஸ் ஓனருக்கு எந்த ஒரு வேலையும் இருக்காது. அதில் நம்ம வந்து ஜஸ்ட்டு பில்டிங் வந்து கரெக்டாக சொன்ன மாதிரி போகுதா, வேலை தரமாக நடக்குதா, பொருள் குவாலிட்டியாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்தா போதுமானது. ஓனருடைய இன்வால்மெண்ட்டு மிக குறைவு, சரிங்களா? இதுக்கு கான்ட்ராக்டர் வந்து பொருள் வாங்குறதுக்கு லேபருக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதாவது எப்படின்னாக்கா இப்போ வந்து ஒரு சொல்லப்போனால் ஒரு சதுரடிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எத்தனை சதுரடிக்கு வீடு வேலை நடந்திருக்கோ அதில் வந்து நம்ம அதுக்குரிய தொகையை வந்து நம்ம கடைசியாக கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த டோட்டல் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் ஓனருக்கு ரிஸ்கே குறைவு, ரிஸ்க்கு ரொம்ப குறைவு. அதுவே கான்ட்ராக்டருக்கு ரிஸ்க்கு வந்து அதிகம். ஓனர் வந்து பேமெண்ட் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாலே வேலை வந்து கரெக்டாக அதனோட ப்ரோக்ரஸ் வந்து சரியாக போயிட்டுருக்கும் இல்லையா? இதில் வந்து பொருள் வேலை தரமாக இருக்குமா அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் முறையான அக்ரிமெண்ட், உங்கள் அக்ரிமெண்ட் மிகவும் தரமானதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்குகிறோம் அப்படின்னா நாம் வந்து பத்திரம்லாம் போட்டு எழுதி நம்ம என்ன செய்கிறோம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணுறோம். நாம் ஒரு இருபத்தஞ்சி லட்சத்துக்கு ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு முறையான அக்ரிமெண்ட் போட்டு மியூச்சுவலாக நாங்கள் என்ன பொருள் போட போகிறோம், என்னென்ன பொருட்களை யூஸ் பண்ண போகிறோம், எந்தெந்த ஸ்டேஜஸில் வேலை என்னென்ன வேலைகள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக ஒரு அக்ரிமெண்ட் பண்ணி நாம் என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எந்த பொருள் என்ன பிராண்டு, அதோடைய பேசிக் ப்ரைஸ் என்ன, சரிங்களா, பொருட்களுடைய விலை அப்படிங்கிறத எல்லாமே நம்ம அக்ரிமெண்ட்டில் கொடுக்கணும். அதே நேரத்தில் அதில் வந்து இத்தனை பெர்சன்ட்டுக்கு மேலே விலை ஏறிச்சுன்னா வீட்டுக்காரவங்க, அதாவது ஹவுஸ் ஓனர் வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பேசி மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வேலையை கொடுக்கும் பொழுது அந்த Total Contract அப்படிங்கிறது ஏதுவானதாக இருக்கும். அதே நேரம் Total Contract வேண்டாம், நான் லேபர் கான்ட்ராக்டில் செய்கிறேன், அதாவது பொருள்லாம் நான் வாங்கி கொடுத்துட்றேன், சரிங்களா, இது வந்து லேபர் மட்டும் நீங்கள் மொபைலைஸ் பண்ணி வேலையை செஞ்சு கொடுங்க, சரிங்களா. அப்படிங்கும் பொழுது ரிஸ்க்கு வந்து ரெண்டு பேருக்கு, ஓனருக்கும் ரிஸ்க் இருக்குது. பொருள் வந்து தரமான பொருளாக அரேஞ்ச் பண்ணுறது, மொபைலைஸ் பண்ணுறது, அதனுடைய காஸ்ட் விசாரிக்கிறது, சரிங்களா, இந்த மாதிரிலாம் இருக்குது. பட் அது பரவாயில்ல அப்படின்னாக்கா அவங்க வந்து பொருள் வந்து ஹவுஸ் ஓனர்ஸ் வந்து வாங்கி கொடுத்து லேபர்ஸு லேபர் கான்ட்ராக்டில் கொடுத்து வேலையை செஞ்சுக்கலாம். கான்ட்ராக்டருக்கு வந்து லேபர் வந்து சரியான ஆட்களை வச்சு முறையாக வேலையை செய்து கொடுப்பது இந்த லேபர் கான்ட்ராக்டினுடைய ஒரு கட்டாயம் இல்லையா. அதே நேரம் இதில் வந்து ரிஸ்க்கு வந்து ரெண்டு பேருக்குமே தான், ஒருத்தருக்கு மெட்டீரியல் ரிஸ்க்கு, இன்னொருக்கு லேபர் ரிஸ்க்கு. அதே நேரத்தில் இந்த லேபர் கான்ட்ராக்டில் டோட்டல் லேபர்னு ஒன்று இருக்குது. அப்புறம் இண்டிவிஜுவல் லேபர். டோட்டல் லேபர் அப்படின்னா மொத்தமாக பில்டிங்கில் உள்ள அனைத்து வேலைகளையும் செஞ்சு கொடுக்குறது. அது பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் சதுரடிக்கு எழுநூறு, எட்நூறு, ஆயிரரூவா வரைக்குமே இருக்குது. அது ஒரு ஒரு ஏரியாவை பொறுத்து, சரிங்களா. அது சில இடங்களில் வந்து சிவில் லேபருக்குன்னு நாற்பத்தஞ்சு, அதாவது நானூற்றம்பது டு ஐநூறு, ஐநூற்றம்பது அந்த மாதிரி சிவில் லேபர் மட்டும் கொடுத்துட்றாங்க. அப்புறம் மற்ற லேபர் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு அந்த அந்த department, electrical, floor finishing, tiles, carpentry அப்படிங்கிற மாதிரி இண்டிவிஜுவலாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களால் இதில் எதை எதெல்லாம் சமாளிக்க முடியும், மொத்தமாக கொடுத்துட்டா ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம வேலையை பார்த்துக்கலாம், இல்லை என்னால் முடியும், நான் டைம் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஒரு வேலையும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருந்தாக்க நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனில் இருக்கும் பொழுது Labor Contract. இல்லைப்பா எனக்கு நான் லேபரும் நான் பார்க்குறேன், பொருளும் நான் வாங்கி கொடுக்குறேன், வேலை சரியாக இருக்கா முறையாக இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கன்னா அதுதான் Consultants அப்படிம்பாங்க. டிசைன் பண்ணிவிட்டு பிளான் பண்ணி ஸ்ட்ரக்சரல் டயக்ராம்லாம் போட்டு கம்பி என்னென்ன, எந்த சைஸு, எந்தெந்த ஸ்டேஜஸ்லலாம் வந்து இந்த காங்க்ரீட் ஒர்க் வருது, பிரிக் ஒர்க்கினுடைய ஹைட் என்ன அப்படிங்கிற மாதிரி வேலையினுடைய குவாலிட்டி, தரம், அந்த வடிவமைக்கப்பட்ட பிளான் அடிப்படையில் வேலை போகுதா அப்படின்னு பார்க்குறது Consultants ஆப்ஷன். இதில் வந்து கான்ட்ராக்டருக்கு ரிஸ்க்கு கம்மி தான், மினிமம். ஹவுஸ் ஓனருக்கு வந்து ரிஸ்க்கு அதிகம். ஏன்னா லேபரும் அரேஞ்ச் பண்ணணும், மெட்டீரியலும் அரேஞ்ச் பண்ணணும்.
இந்த மாதிரி ஒரு சூழல். இதில் எதுக்கு போகலாம் அப்படிங்கிறது ஒன்று. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா டெய்லி வேஜஸ், எனக்கு எந்த பிரச்சனையும் வேணாம்ப்பா, நான் வந்து டெய்லி ஜாமான் பொருட்கள் பொருட்கள் வந்து நான் வாங்கி கொடுத்துட்றேன், டெய்லி ஆளுங்களை வச்சு வேலையை முடிச்சிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷனுக்கு போகிறதும் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. பட் இதில் இன்ஜினியர் ரோல் வந்து Consultants அந்த பேசிஸில் இதில் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா டெய்லி வேஜஸ் வந்து ஒரு டீமாக இருக்க மாட்டாங்க, அன்னன்னைக்கு வர்றவங்க. இது வந்து ஹைலி ரிஸ்க்கு, சரிங்களா? சம்பளம் வந்து ஆ ஆள் கூலியோ, இந்த ஆள் கூலியெலாம் வந்து நீங்கள் எந்த மாதிரி ரேட்டில் போகணுன்னே தெரியாது. கடைசியில் பார்க்கும்போது டோட்டல் கான்ட்ராக்டே கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தவங்க தான் நிறைய பேர் இந்த டெய்லி வேஜஸை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அடுத்தது இன்னொன்று இருக்குது, BOQ அப்படின்னு. வேலை வந்து தரமாக, குவாலிட்டியாக, நீட்டாக, ரிச்சாக, காஸ்ட்லியாக அப்படி இருக்கணும் அப்படின்னா BOQ. இந்த மெத்தடில் ரெண்டு பேருக்குமே நஷ்டம் இல்லை, சரிங்களா? என்ன பர் யூனிட், அதாவது பிரிக் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பர் யூனிட்டுக்கு எவ்வளோ, அதாவது பர் யூனிட்னா அதுக்கு மெட்டீரியல் லேபர் எல்லாம் சேர்த்து பர் யூனிட்டுக்கு எவ்வளோன்னு ரேட்டு இருக்கும். எத்தனை யூனிட் செஞ்சுருக்காங்களோ அதுக்கு காஸ்ட்டு, செய்யாததுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடும். இதில் ரெண்டு பேருக்குமே நஷ்டம் இல்லை. இது வந்து ஒரு சிறப்பான ஒரு முறை, சரிங்களா? இப்போது total contract, labour contract, consultants அப்படிங்கிற ஒரு மெத்தடு, டெய்லி வேஜஸ் அப்படிங்கிற மெத்தடு, BOQ மெத்தடு, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் எந்த ஆப்ஷனை போக போகிறீங்க அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? கொடுத்த தகவல் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். Thank you.